என்னுடைய பாடசாலை அமைந்துள்ள இடம் தெமட்டகொடை. ஒவ்வொரு நாளும் பல பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கும். அந்த பிரச்சனைகள்ல மிக முக்கியமான ரெண்டு பிரச்சனைகள், அதை உடனடியாக எனக்கு தீர்த்து வைத்தவர் ராஜுபாஸ்கரன். நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஒன்று, என்னுடைய பாடசாலை மாணவி ECOL விண்ணப்ப படிவத்தை தமிழில் எழுதி அந்த விண்ணப்ப படிவத்தை கிராம சங்க உத்தியோகத்திடம் கொடுத்த போது உடனடியாக அந்த விண்ணப்ப படிவத்தை நீ தமிழில் எழுதியிருக்கிறாய் என்று சொல்லி கிழித்து உடனே மோசடி வீசி எறிந்துவிட்டார். அந்த தாயும் அந்த மாணவியும் அழுது கொண்டு நேரடியாக என்னிடம் வந்தார்கள். உடனடியாக நான் தொலைபேசி மூலம் ராஜபாஸ்கரன் அவர்களை தொடர்பு கொண்டேன். உடனடியாக குறித்த அந்த நாளிலேயே உடனடியாக நிர்வாக செயலாளருக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த உத்தியோகத்தர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். எங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் அந்த இடத்துல தொழில் செய்கிறோம் என்று சொன்னால், அதிபராக இருக்கின்றோம் என்றால், இந்த இவர்கள் போன்றவர்களுடைய பலன் தான் எங்களுக்கு பின்னணி. இரண்டாவது நிகழ்வு, எங்களுடைய பாடசாலை ஒவ்வொரு நாளும் காலை தமிழிலே தேசிய கீதம் போடுவோம். திடீரென்று ஒரு நாள் அதை போட வேண்டாம் என்று சொல்லி அறிவித்த கல்வி பணிமனையாளர் எனக்கு உடனடியாக கடிதம் வந்தது கல்வி காரியாலயத்தில் வருகிறது. அந்த நேரம் உடனடியாக நான் முதல்ல தொடர்பு கொண்டது ராஜ்பாஸ்கர். உடனடியாக அந்த நேரம் பாஸ்கர் நாணயக்காரன் அவர்கள் அரசு மொழிகளுக்கு பொறுப்பாக இருந்தவர். உடனடியாக என்னுடைய பிரச்சனையை பாராளுமன்றத்தில், நான் நினைக்கிறேன் காலை இந்த நிகழ்ச்சி நடைபெற்று மாலை பாராளுமன்றத்தை இது எதிரொலித்தது. உடனடியாக பல அரசியல் பிரமுகர்கள் எனக்கு உடனடியாக தொலைபேசியை தொடர்பு கொண்டு இதை பிரச்சனையாக்க வேண்டாம், உடனடியாக இதை அமைதியாக இதை தீர்ப்போம், இதை பிரச்சனை பெருசாக்க வேண்டாம் என்ற ஒரு அழுத்தத்தை எனக்கு கொடுத்து தீர்த்தார். அது பிறகு இந்த பிரச்சனை இல்லை.